உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு guru vakra nivarthi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேஷ ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி என்ன விசேஷம் முதல்ல அப்படின்னு கேட்டா, முதல்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகர், தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் சுபகிரகம் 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 சொல்லிக்கிட்டே வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதி குரு பகவான். அப்ப அவர் நிறைய பாக்கியங்களை கொடுப்பதற்காகவே ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு காலகட்டம் இருக்கிறார். அப்ப அந்த குரு பகவான் வக்கரமா இருந்த காலகட்டத்துல உங்களுக்கு பணம் சேமிப்பு, பண வரவுகள், அதே போல குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அதனாலதான் என்ன பண்றோம்னா, அந்த குரு வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல பலவிதமான நல்ல விஷயங்களை செய்ய வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்திட்டே வரோம். ஏன்னா சில நேரங்கள்ல சில வாய்ப்பு இல்லை, செஞ்சுதான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால மற்ற கிரகங்களை பார்த்துட்டு சில நேரங்கள்ல அவாய்ட் பண்றோம். ஆனா உண்மையிலேயே சுபமான விஷயங்களுக்கு, அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு மிக மிக முக்கிய காரகராகிறார். அப்போ ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய நிலை நல்லா இருக்கணும். இல்ல சார் அது மாதிரி எங்களுக்கு எதுவும் இல்லை, எங்களுக்கு பணம் தான் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு, ஏன்னா கடந்த காலம் அப்படிதான் இருந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னா வாழ்க்கையில பண பிரச்சனைகள் அதிகமா சந்தித்தவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். அப்ப அந்த பணம் சொல்லக்கூடிய தனக்காரகன் குரு பகவான் தனஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரொம்ப விசேஷமான யோக பலனை அடுத்து வரக்கூடிய ஒரு 4 மாதங்களுக்கு கொடுக்க போறார் குரு பகவான். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை சில நேரங்களில் பணம் வருது, சில நேரங்களில் பணம் வரல, சில நேரங்களில் பணத்தை தொலைக்க வேண்டிய சூழ்நிலை, சில நேரம் பணம் செலவாகுது. இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இது மிக மிக விசேஷமான ஒரு பலனை மேஷ ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. உங்க ராசிக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடியது 2ஆம் இடம். இப்ப நீங்களே ஜென்ரலா பாத்தீங்க, இந்த வீடியோ யாரெல்லாம் பாக்குறீங்களோ நீங்களே கமெண்ட் பண்ணலாம். லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸா உங்களுக்கு பண வரவுகளை நிறைய தடைகள் இருந்திருக்கும். சில பேர் சொல்லலாம் பல வருஷங்களா இருக்கு சார்னு. அந்த பல வருஷங்களா இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய தசா புத்தி. இப்போ உங்க ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க யாரெல்லாம் செவ்வாய் திசை, ராகு திசை, அதே மாதிரி குரு திசையில இருக்கக்கூடியவர்களுக்கு பண பிரச்சனை நீண்ட காலமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா எனக்கு இப்போ ஒரு 6 மாசமா பயங்கர நெருக்கடியா இருக்கு, 6 மாசமா பணம் வரல அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணம் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரமா இருந்தார். அப்ப அந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆனோம்னா என்ன ஆகும் கேட்டீங்கன்னா வரவேண்டிய பணம் வரும் முதல்ல. அதே போல வராத பணம் வரும் முக்கியமா. அதே போல தொழில முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா பணம் வர ஆரம்பிச்சாவே என்ன ஆகும், நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், பிசினஸ் நல்லா இருக்கும், பிசினஸ் குரோத் ஆகும். அதே போல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் வரல, ஒரு ப்ரொமோஷன் வரல. சில பேர் வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருப்பீங்க, அதேமே ஒரு பண வரவு தான். நீங்க வேலை செஞ்சா என்ன பணம் என்ன ஆகும், பணம் தான் வரப்போகுது. அப்ப பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல இந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பண வரவுகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வரப்போகுது. அதே போல வேலையில மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த guru vakra nivarthi பயிற்சி இருக்க போகிறது. அதே போல சுப நிகழ்ச்சிகள்னு சொன்னோம். இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 6 மாதமா தட்டி போயிட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம். நிறைய பேர் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, திருமணம் நடக்கல, நாங்க 2 வருஷமா பாக்குறோம், 3 வருஷமா பாக்குறவங்களா இருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்க ஜாதகத்துல மற்ற கிரக நிலைகள். உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கலாம். அதே மாதிரி சில ஜாதகங்கள் கல்யாணமே ஆகாது, இல்ல வெளியூர்ல பொண்ணு பார்க்கணும், இல்ல கலப்பு திருமணம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் உங்க சுயஜாதத்தை பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கு கடந்த ஒரு 6 மாதமா சில பெண்களை சில வரன் பார்த்து எனக்கு நின்று போச்சு, ஒரு பொண்ணு பார்த்தோம் கடைசியில நிச்சயதார்த்தம் நின்று முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்று போச்சு, இந்த மாதிரி விஷயங்களை பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் நடக்கக்கூடிய விஷயம் மேஷ ராசி என்பது உறுதியா வரக்கூடிய அடுத்த 4 மாசத்துல இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. நிறைய மேஷராசி என்பவர்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்மள மாதிரி ஒரு பொண்ணு வேணும், உங்களை மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, உங்களை மாதிரி ஒரு பையன் கிடைக்க வாய்ப்பே இல்லை. காரணம் என்ன, வேகமா இருக்கக்கூடியவர்கள் நீங்க, அதே மாதிரி விவேகமா இருக்கக்கூடியவர்கள், ஒரு வேலையை கொடுத்தா டக்குன்னு செஞ்சுன்னு நினைப்பீங்க. சோம்பேறிகளை பார்த்தா பிடிக்காது. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வரக்கூடிய வரன் அது மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்கும்போது இந்த பொண்ணு சரியில்லை, இந்த பையன் சரியில்லை அப்படின்னு ஒதுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது உங்களுக்கு திருமணத்தை காலதாமதப்படுத்தும். அதே போல குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு திருமண யோகம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு வீட்டுல ஒரு குழந்தை வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து நிறைய நேரத்துல உங்களால பண்ண முடியாம இருந்திருக்கும். ஆனா வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த திருமண வாய்ப்புகள் ஏற்பட்டு திருமணம் முடிஞ்சு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வக்கர நிவர்த்தி பலனாக இந்த gurupeyarchi இருக்க போகுது. அதே போல குருவுடைய பார்வைகள், குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியம்.
guru உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 5ஆம் வீட்டை பார்ப்பார். அவங்க ராசிக்கு 5ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு விமோச்சனத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த guru பகவான் கொடுக்க போறாரு. அதனால அதற்கான முயற்சிகள் யாரெல்லாம் பேங்க் லோன் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ க்ளோஸ் பண்ணலாம். ஒரு வெளில கடன் வாங்கினீங்க அதை க்ளோஸ் பண்ணலாம். இதை எப்படி சார் க்ளோஸ் பண்றது, எனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா வாய்ப்புகள் வரும். அதை தேடக்கூடிய ஒரு முயற்சிக்கு மட்டும் நீங்க செய்யுங்க போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதே போல நிறைய பேருக்கு வீடு விற்கல, இடம் விற்கல, இதனால பண வரவு இல்லை, அதனால கடனுடைய அளவே ஏறிட்டே இருக்கு. அப்ப guru பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கும்போது என்னன்னா கடனுடைய அளவு குறையும். கடன் அட்லீஸ்ட் நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியில இருந்து நான் கடனை குறைக்க போறேன், இந்த கடன் எனக்கு சரியா வரல, எனக்கு இதுல குறைச்சே ஆகணும், தேவையில்லாம நான் சம்பாரிச்சு கடனே கட்டிட்டு இருக்கேன். அது கார் லோனா இருக்கலாம், டூ வீலர் லோனா இருக்கலாம், ஹவுசிங் லோனா இருக்கலாம், எது வகையான கடன் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை முடிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் முதல்ல ஏற்படும். அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக guru பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போகுது. அதே போல நிறைய பேருக்கு வந்து குடும்பத்துல சண்டைகள், சச்சரவு, கணவன் மனைவி பிரிவினை, தேவையில்லாத சண்டை, குழந்தைக்காக நான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், குழந்தையை விட்டு தர மாட்டேன், குழந்தையை என்கிட்ட கொடுக்க மாட்டுறாங்க, இது மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இந்த guru vakra nivarthi பயிற்சி இருக்க போது. முக்கியமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி குடும்பத்துல பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனைலாம் போயிட்டு இருக்குன்னா இதெல்லாம் சமரசமாக போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில ஆண் ஜாதகம் சில பெண் ஜாதகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்துல ஏதாவது குறைகள் இருக்கனால பிரிவினை வரும், ஒரு பெண் ஜாதகத்துல ஏதாவது குறை இருக்கனால பிரிவினை வரும். அதை சமரசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இந்த guru பகவானுடைய வக்கர நிவர்த்தி இருக்க போது. அதனால சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் பேசலாம். இல்லை சார் சேர்ந்தெல்லாம் வாழக்கூடிய நிலை இல்லை, அதெல்லாம் தாண்டிட்டோம், பல பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு அப்படின்னா விவாகரத்துக்காக முயற்சி பண்றீங்களா, கிடைக்கல எனக்கு விவாகரத்துக்கும் கேட்டும் கிடைக்கல, என் கணவர் கொடுக்க மாட்டார், மனைவி கொடுக்க மாட்டாருன்னு சில பிரச்சனைகள் இருக்கு மேஷராசி என்பவர்களுக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய அடுத்த 4 மாதம் guru vakra நிவர்த்தியான அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ரொம்ப சுமூகமாக அதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளையும் இந்த மேஷராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாத்துக்கும் வெற்றி. ஏன்னா guru பகவான் தான் சுப கிரகம்னு சொல்லிட்டோம். அந்த சுப கிரகம் நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுக்க போறாரு. அதனால நிறைய விஷயங்கள் நீங்க அது என்ன நினைச்சாலும் சரி. ரெண்டாவது வரக்கூடிய அடுத்த மேஷராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி வேற வரப்போகுது. அதனால ஏழரை சனி வரத்துக்குள்ள சில விஷயங்கள்லாம் நீங்க செய்யறதுக்கு ஆயத்தமா இருங்க. ஏன்னா ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனைகள் சிலது வரும், வராமல் இருக்காது. ஆனால் அதற்கு முன்னாடியே நீங்கள் சில விஷயம்லாம் செஞ்சு வச்சுட்டீங்க. அதுக்கு தான் வந்து சுப தினம், சுப கிழமை, சுப முகூர்த்தம்னு குறிக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு கிழமையில அந்த ஒரு முகூர்த்தத்துல நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது நல்லது நடந்துடும். அதனால சனி பகவான் பெயர்ச்சிக்கு முன்னாடியே, ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி இருக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. சில விஷயம், சில பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கலாம், சில பேர் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கலாம். இவங்கெல்லாம் இதுக்குள்ளே முயற்சி பண்ணி ஆரம்பிச்சிருங்க. அப்ளிகேஷன் போடுறது, பிஸ்னஸ் நேம் வைக்கிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணி ஆரம்பித்தா நல்லது. அதே போல் உங்கள் சுயஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துங்க. ஏன்னா ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கும்போது எப்பவுமே ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லணும்னா, நிறைய பேர் கேட்பாங்க, அடிக்கடி ஜாதகம் பார்க்கணுமா? அடிக்கடி ஜாதகம் பார்க்கணும் அவசியம் இல்லை. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அப்போ என்ன, படிப்பு, குழந்தை, அதுக்கப்புறம் திருமண யோகம், அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, அதே போல் வரக்கூடிய காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, இல்லை வெளிநாடு வேலையா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் முயற்சி முடிச்சு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பக்கத்தில் இருக்க உங்கள் பக்கத்தில் இருக்க ஜோசியட்டே பாருங்கள், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வந்து ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். ஒரு ஜாதகத்தை பலன் பார்ப்பது எப்படி, தசாபுத்தியில் என்ன நடக்கும், அது வரைக்கும் நடத்த போகிறோம். அதில் அனைவரும் சேர்ந்து பங்கு பெறலாம். இது ஆன்லைன் வகுப்பு தான் நடக்க போகுது. எந்த ஊர்லேருந்து வேணால் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொண்டு பங்கு பெற்று இதன் மூலமாக பலவிதமான ஜோதிட நுணுக்கங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு, இதை பயன்படுத்தி கொள்ளலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.